உன்னுடைய வாழ்க்கையில நீ நடந்ததையே நினைச்சு கவலைப்படாத. ஒரு ஏமாற்றம், ஒரு தோல்வி, ஒரு பலவீனம், ஏதோ ஒண்ணு உன்னுடைய வாழ்க்கையில நீ நடந்ததை நினைச்சு நீ வேதனை அடைய அடைய என்ன ஆகும்னா, நீ அடுத்த நிலைக்கு போக முடியாம ஆயிடுவ. ஏன்னா நீ வந்து சோர்ந்து போயிட, உன்னோட பலன் குறுகி போயிடும். நீ துக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால உனக்கு எந்த பயனும் கிடையாது. அடுத்தது என்ன செய்ய போறோம்னு நினைச்சிட்டு நீ அதுல இருந்து எழும்பி முன்னாடி வரணும். ஏன்னா பவுல் சொல்லுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்றான். அப்ப அது போல அன்பான தேவ ஜனங்கள், நீங்க உங்களை உற்பத்தி உங்களை வந்து நீங்களே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. நாளுக்கு நாள் வந்து வேத வார்த்தைகளை கொண்டு உங்களை வந்து நீங்க உற்சாக படி படித்து கொண்டு நீங்க முன்னேறி போக. நீங்க அந்த அதே நிலையில இருந்தீங்கன்னா எப்படி உங்களை வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு சுகத்தையோ அல்லது ஒரு ஜெயத்தையோ அல்லது ஒரு நன்மையான காரியங்களை எப்படி சுதந்திரிக்க முடியும்? நீங்க அந்த நிலையில இருந்து வெளியே வாங்க. இதே நீ மத்தவங்க சொல்லி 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 உங்களோட வாழ்க்கையை அப்படியே வேதனைக்குள்ள வச்சிருக்க நிறைய பேர் உண்டு. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க அதுக்காகவே இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நீ உனக்கான வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு நீ அடி எடுத்து வை, நீ முன்னாடி போ, கர்த்தர் உனக்கு எல்லாத்தையும் ஜெயமா வாக்கி கொடுப்பார்.